ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்ஃபர்மேஷன் is wealth அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாய்ஸ் படத்தில் செந்தில் ஒரு நோட்டு புக்கை வச்சுட்டு சொல்லியிருப்பார். உண்மையிலே அதுக்கு அர்த்தம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த கோயிலெல்லாம் என்னென்னலாம் பிரசாதம் தராங்கன்னு டைம் போட்டு தேதி போட்டு வச்சுருப்பார். அந்த மாதிரில வந்து தென்னை மரம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஆராய்ச்சி பண்ண விஷயங்கள் எல்லாமே நான் கலெக்ட் பண்ண எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் போட்ட எனர்ஜியும் டைமையும் நீங்கள் போட தேவையில்லை உங்களுடைய தோட்டத்துக்கு. எனவே விதை தேர்வை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது போக நம்மாழ்வாரோட நேரடி குரலை வந்து இங்கே பதிவு பண்ணியிருக்கேன். அவர் கொடுத்த அறிவுரையும் நீங்கள் இதிலேருந்து எடுத்துக்கலாம். வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன இடைவெளியில் வந்து நம்ம வந்து தென்னை மரம் கண்டை வந்து வைக்கிறது நம்ம தோட்டத்தில் இல்லை வீட்டில், அப்புறமா என்ன டைப்பில், அதாவது செவ்வகமாக சதுரமாக இல்லை ஒரு முக்கோணமாக, அந்த மாதிரி சில டைப்ஸ் இருக்குது. அந்த மாதிரி டைப்ஸில் நம்ம என்ன மாதிரி வச்சா எவ்வளோ வந்து ஈல்டு கிடைக்குன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன தான் வந்து அந்த மாதிரி சதுரமாக செவ்வகமாக முக்கோணமாக வைக்கிற மாதிரி டைப்ஸ் இருந்தாலும் த நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வந்து சதுரமாக வைக்கிறது தான் வந்து ஈல்டு நல்லா கிடைக்குதுன்றாங்க. ஒரு மரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முந்நூறு காய் கிடைக்கும். ஒரு ஒரு தோகைக்கும் ஒரு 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 பாலை விடணும் அப்படிங்கிறதான் கணக்காக வச்சு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் பொதுவாக வந்து நான் தெரிஞ்ச தேடி பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி, இருபதுலேருந்து இருபத்தஞ்சு அடி இதுக்குள்ளே நம்மளுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் விட முடியுமோ அவ்வளோ ஸ்பேஸ் விடணும். இந்த இடைவெளி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அணில் வந்து ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு சுலபமாக தாவி அதோட பிஞ்சுகளை வந்து பாதிப்பு இல்லாமல் பண்ணுறதுக்கான இடைவெளி தான் இந்த இடைவெளி. இன்னொன்று பார்த்திங்கன்னா, அப்படி வைக்கும் பட்சத்தில் வந்து ஒரு ஏக்கருக்கு எழுபதுலேருந்து எண்பது மரம் வந்து நம்ம வந்து நடலாம். அப்படி நட்டோம்னா கண்டிப்பான முறையில் நம்மளுக்கு வந்து நல்ல ஈல்டு கிடைக்கும். இது போக நம்ம வந்து இப்படி நடும் பட்சத்தில் நல்ல ஸ்பேஸ், இந்த மாதிரி நம்ம நல்ல ஸ்பேஸ் விட்டு ந நட்டிருந்தோம்னா நல்ல ஈல்டு கிடைக்கும். அதுக்கு கீழே வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த பயிர்களை வந்து நம்ம விவசாயம் பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது இல்லை. நிறையா வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் அதுதான் நான் பார்க்குறேன் என்னோடய அனுபவத்தில். ரியல் எஸ்டேட்டுன்ற பேரில் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, தோப்பை ஆக்கி அதை வந்து நல்லா கண்ணுக்கு காட்டணுன்றதுக்காண்டி நெருக்க நெருக்க விட்டமாக வச்சு மரத்தை வந்து நிறைய கணக்கு காட்டி அதை வந்து சேல் பண்ணுறதுக்கு தான் கமர்ஷியலாக பார்க்குறத, வணிக ரீதியாக தான் பார்க்குறாங்களே ஒழிச்சு அதை விவசாயமாக பார்க்குறதில்ல. அதனால் நீங்கள் உங்கள் தோட்டத்தில் இல்லை வீட்லேயோ வைக்கணும் போது இந்த இடைவெளியில் கம்பல்சரியாக விட்டிங்கன்னா நீங்கள் நாலு மரம் வச்சு ஈல்டு எடுக்கிறத ஒரு மரம் ரெண்டு மரத்துலேயே எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம தமிழ்நாட்டுக்கிற விவசாயிகளுக்கு சின்ன விஷயம் தெரியல, அடிமரத்தில் தண்ணி பாய்ச்சக்கூடாது. இப்போது என் கையை பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல நான் தீ தாங்குற கை இருக்கு, தீனி இருக்கிற கை இங்க இருக்கு. மரத்துக்கு கூட அப்படிதான் இருக்கு. அதனால மரம் வரிசையா தென்னை மரம் வச்சிருந்தீங்கன்னா ரெண்டு மரத்துக்கு இடையில இந்த வாய்க்கால போகணும், அதுல மட்டும் தண்ணி ஓடணும். தண்ணி எடுக்க தீனி எடுக்கிற பேர் அங்க இருக்கு. மட்டை எந்த இடத்துல முடி இருக்குதோ அங்க ஃபீடிங் ரூட் இருக்கும். இவர் கொஞ்சோண்டு தான் தண்ணி இருக்குன்னு சொல்லி அடிமரத்திலேயே வளையம் போட்டு இங்கேயே தண்ணியை விட்டுக்கிட்டு இருக்கிறார். நான் நிக்கிற இடம் கெட்டியா இருந்தா நிறைய சுமப்பேன். நிக்கிற இடத்துல சேராக்கி விட்டீங்கன்னா ஏன் நிக்கிறதே கஷ்டம். அப்ப எடையை குறைச்சிக்கிறேன், குறும்ப பிஞ்செல்லாம் உழுந்துக்கிட்டே இருக்கு. எல்லா மரத்துலையும் இதான் நடக்குது. இந்த அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி இந்த நாலேஜை கூட மக்களுக்கு கொண்டு செல்லல. அதில் எங்கேயா இருந்தாலும் என்ன செய்யணும்னா அந்த இலை கொடை எந்த முடி முடியுதோ அங்கே ஒரு குழி எடுக்கணும் முழங்கால ஆழத்துக்கு. எல்லா குப்பையிலும் அழுதல் தள்ளிடணும். தோண்டின மண்ணெல்லாம் அடிமரத்தில் போட்டணும். இப்படி வச்சு அந்த புனலை கவுத்து வச்ச மாதிரி இருக்கணும். மழை பெஞ்சா கூட தண்ணி உருண்டு இங்கே வந்துடணும். எல்லா மரமும் காய்க்குது.
இப்போ ஐயா சொன்ன மாதிரி மெயின்டைன் பண்ணால், இந்த அடர் இந்த படத்தில் காட்டுற மாதிரி மெயின்டைன் பண்ணால் நல்லா விவசாயம் பார்க்கலாம் தென்னை மரத்தில். இது வரைக்கும் விதை தேர்வு அப்புறம் நடவு முறையை பற்றி பார்த்துட்டோம். அடுத்ததில் வந்து நோய் வேளாண்மையை எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.